விகிதாச்சார தேர்தல் முறையுடனான ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை புதிய தமிழகம் கட்சி வரவேற்கிறது என்று புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய டாக்டர் ஐயா கா. கிருஷ்ணசாமி அவர்கள் வரவேற்று செய்தி அறிக்கையை பதிவு செய்திருக்கிறார். அவர் என்ன செய்தி அறிக்கையை பதிவு செய்கிறார் என்பது குறித்து நமது கடையர் செய்தி பிரிவில் நாம் தெளிவாக காணப்போகிறோம். உலகின் எந்த ஒரு நாட்டிலும் அரசு உதிர்ந்து போகும் நாள் எந்நாளோ அந்நாளே உண்மையான யதார்த்தமான சுதந்திர பூமியாகும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஏகாந்த நிலையை அடைவதற்கு பல யுகங்கள் ஆகலாம். தற்போதைய நிலையிலேயும் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மக்களால் உருவாக்கப்படக்கூடிய ஜனநாயக ரீதியான அரசுகளும் அதிலிருந்து மாறுபட்ட பல்வேறு விதமான ஆட்சி அமைப்புகளும் பல்வேறு தேசங்களில் நடைபெறுகிறது. கண்கூடாக பர்மாவில் இராணுவ ஆட்சியையும் பெரும்பாலான தேசங்களில் மன்னர் ஆட்சிகளும் ஐரோப்பிய நாடுகளில் முதிர்ச்சி பெற்ற ஜனநாயக ஆட்சிகளும் நடைமுறையில் உள்ளன. முகலாயர் மற்றும் ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை பெற்ற இந்திய தேசத்தில் நாடாளுமன்ற தேர்தல் மூலம் மத்திய அரசின் ஆட்சியிலையும், சட்டமன்ற தேர்தல் மூலம் மாநில அரசின் ஆட்சியையும், உள்ளாட்சி தேர்தல்கள் மூலம் கிராம மற்றும் நகராட்சி அமைப்புகளின் ஆட்சியும் அமைகின்றன. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு 1952ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் தேர்தலில் இந்தியாவெங்கும் நாடாளுமன்றத்திற்கும் சட்டமன்றத்திற்கும் ஒரே நேரத்தில்தான் தேர்தல் நடைபெற்று இருக்கிறது. அதன் பின்னர் 1962 முதல் 1967 வரையிலேயும் அதே நிலைதான் நீடித்தது. அதற்கு பிறகு அவ்வப்போது நடைபெற வேண்டிய தேர்தல்கள் தள்ளி போடப்பட்டது அல்லது 96, 98, 99 ஆண்டுகளில் அடிக்கடி தேர்தல்கள் வரவேண்டிய சூழல்களும் உருவாகின. இதேபோன்று மாநிலங்களிலும் மாறி மாறி தேர்தல்கள் வரும் சூழல்கள் ஏற்பட்டது. உள்ளாட்சி தேர்தல்களும் ஒரே நேரத்தில் நடத்தப்படாமல் அந்தந்த மாநிலங்களின் விருப்பத்திற்கு ஏற்ப ஊராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சிகள் என தனித்தனியாக பிரித்து சிதைக்கப்பட்டு தேர்தல்கள் நடத்தப்பட்டன. இதன் விளைவாக 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நாடாளுமன்ற தேர்தல், அடுத்த 2 ஆண்டுகள் கழித்து சட்டமன்ற தேர்தல், அதன்பின் உள்ளாட்சி தேர்தல், இடையிடையே இடைத்தேர்தல் என மக்கள் எப்பொழுதுமே தேர்தலை எதிர்நோக்கியே இருக்க வேண்டிய ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். ஒவ்வொரு தேர்தல் அறிவிப்பின் போதும் தேர்தல் விதிமுறைகளை அமலாக்க வேண்டிய சூழல்கள் காரணமாக அரசின் திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. அதனால் மக்களால் மத்திய அல்லது மாநில அரசுகளுக்கிடையே செயல்பாடுகளை முறையாக வரையறை செய்ய முடிவதில்லை. பல்வேறு சூழல்களுக்கு ஆளாகும் மக்கள் தெளிவற்ற நிலையிலையும் வாக்களிக்கும் சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். இதற்கு மிக முக்கிய காரணம் அடிக்கடி தேர்தல்கள் நடத்தப்படுவதையே காரணமாக அமைகிறது. மேலும் அடிக்கடி தேர்தல்கள் நடத்தப்படுவதால் பெரும்பாலான அரசியல் கட்சிகளால் மக்களும் ஊழல்படுத்தப்படுகிறார்கள். அரசியல் கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு இலவசம் எனும் சில எலும்பு துண்டுகளை மட்டும் தூக்கி வீசிவிட்டு கொள்ளையடிப்பதிலேயே குறியாக இருக்கிறார்கள். அவர்களுடைய கொள்கைகளுக்கு மாநில சுயாட்சிகள் என்று கொள்கை பட்டமும் சூட்டிக் கொள்கிறார்கள். எனவே இப்பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தல் முறைகளை மாற்றாமல் இந்திய மக்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலத்தை உருவாக்க இயலாது. அதனுடைய முதற்படியாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை மத்திய அரசு முன்மொழிந்திருக்கிறது. இதுவே முழுமையான தீர்வை வழங்காது எனினும் நாடாளுமன்றங்களும் சட்டமன்றங்களும் நாடு முழுவதும் ஒரே தேர்தல் என்ற கோட்பாட்டை நாம் வரவேற்கிறோம். ஆனால் இந்த சீர்திருத்தத்தின் போதே ஐரோப்பாவின் பல நாடுகளிலும் மிக வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கும் விகிதாசார தேர்தல் முறையை அமலாக்கவும், 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தேர்தல் என்பதை 4 ஆண்டுகளுக்கு ஒருமுறை என மாற்றிடவும் இந்த தேர்தல் சீர்திருத்தத்திலேயே கொண்டு வருவதன் மூலம் இந்திய ஜனநாயகத்தில் ஒரு அடிப்படையான மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆட்சி அதிகாரத்தின் விளிம்பு நிலைக்கு கூட வர முடியாமல் தனித்தனியாக, அதாவது தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய கோடான கோடி ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள் விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் மூலம் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுவதற்கு உண்டான மிகப்பெரிய வாய்ப்பு உண்டாகும். விகிதாசார தேர்தல் முறை என்பது புதிய தமிழகம் தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்தே கடந்த 30 ஆண்டுகளாக வலியுறுத்தி வருவதாகும். இக்கோரிக்கையை வலியுறுத்தி 2004ஆம் ஆண்டு அன்றைய பிரதமர் VP Singh தலைமையில் டெல்லியிலேயும் பல்வேறு கருத்தரங்களை புதிய தமிழகம் கட்சி முன்னெடுத்திருக்கிறது. எனவே ஒரே நாடு ஒரே தேர்தல் முறையை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அரசு அதனுடன் இணைந்து விகிதாசார தேர்தல் முறையையும் அமுல்படுத்த முன் வர வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.